ஹரே கிருஷ்ணா. பார் செய்த புண்ணியம் தவத்தால் ஸ்ரீ சங்கராச்சாரியார், ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார், ஸ்ரீ மத்வாச்சாரியார், நிம்பார்க்க சுவாமி இப்படி ஆச்சாரியர்கள் தென்னிந்தியாவில் அவதாரம் செய்தாங்க. தமிழகத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் அவதாரம் செய்தவர் ஸ்ரீ ராமானுஜர், ஆதிசேஷனுடைய அவதாரம். பக்தியோட வேதாந்தத்தை இணைச்சு வேதாந்தத்துக்கு அழகு சேர்த்தவர். அவருடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தம், அந்த சிந்தனைகள் இப்போ நாடெங்குமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆட்சி செய்து வர்றதை நாம் பார்க்க முடியும். நாடும் நகரமும் நன்கரிய நாவலந்தீவினில் இப்படி சில பாசுரங்களில் ஆழ்வார்கள் உலகெங்கும் வைஷ்ணவம் பரவணும் அப்படின்னு விரும்பி ஆழ்வார்கள் பாடியதை இன்றைக்கு கண்கூடாக உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. பகவான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவாக வந்து உலகெங்கும் நாமாவளி மார்க்கத்தை பரப்பியிருக்கிறார். மாற்று மதத்தவர்கள் எல்லாம் உலகெங்கும் வைஷ்ணவர்களாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் ஆச்சாரியர்கள் தெரியும்படியாக இந்த ஹரிநாமமானது ஒரு விளக்கமாக இருக்கிறது. விளக்கம்னா புரிய செய்கிறது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தாங்க எழுதுகிற எந்த எழுத்துலையும் முகப்பில் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக அப்படின்னு தொடங்குவாங்க. அப்படி எழுதாதவங்க இருக்க முடியாது. அப்படி எல்லாரும் செய்கிறாங்க. அதே போல் அவங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கிற போது, வணங்கும் போது அடியேன் ராமானுஜதாசன், ராமானுஜதாசி அப்படின்னு சொல்கிறாங்க. தங்களுடைய தினசரி தியானத்தில் அவங்க தங்களுடைய ஆச்சாரியரோட அன்றாட தொடர்பை வச்சுக்கிற மாதிரி பாடல்கள் இருக்கிறது, அதை வந்து ஓதுறாங்க. பகவானை விட ஆச்சாரியர் மேலே அன்பு கொண்டவர்களாக பல பேர் இருக்கிறது உண்டு. மழை பொழிஞ்ச பிறகு மேகம் வெளியேறிடும். ஆனால் ராமானுஜர் அப்படிங்கிற கருணை மேகம் வெளியேறி போகாத மேகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் வரி வர்றதுண்டு. வடமொழியில் வைஷ்ணவா பரதுக்கி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது உண்மையான வைஷ்ணவர்கள் பிறருடைய வேதனையை தாங்க மாட்டாங்க, பிறருடைய துடிப்பை கண்டு தானும் துடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அவன் கர்மா அவன் தலையெழுத்து படட்டும்னு இருக்க மாட்டாங்க. இதைத்தான் குஜராத்தியில் கூட வைஷ்ணவ ஜனதோ ஒரு பாட்டு உண்டு, அதில் பாடுறாங்க. இந்த பரபரப்பு காலத்தில் இப்படிப்பட்ட மக்களை பார்க்கறது கஷ்டம்தான். ஆனாலும் இந்த பண்புகளை வந்து பரப்புறதுக்கு ஸ்ரீ ராமானுஜர் பாடுபட்டிருக்கிறார். தன்மைகள் கொண்ட அடியார்கள் ஒன்று கூடி ஒரு வைஷ்ணவ சமூகம் இருந்ததுன்னா தாமாகவே வைஷ்ணவ நெறிகள் பரவுறதுக்கு தோதுவாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்வு முறையை மக்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுல ராமானுஜர் விருப்பமாக இருந்தார். திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர் இருக்குது. திருக்கோஷ்டி அப்படின்னாலே கூடியிருந்து கடவுளை பாடக்கூடிய கோஷ்டி அப்படின்னு அர்த்தம். கூரத்தாழ்வார் இயற்றி இருக்கிற தனியனில் ஸ்ரீ ராமானுஜரை தயைக சிந்தோ ஒப்பற்ற கருணைக்கடலே அப்படின்னு பாடுறார். மணவாள மாமுனிகளும் ராமானுஜரை சொல்லி உமது கருணையே எனக்கு கதி அப்படின்னு பாடுறார். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாருமே தகுதி இருக்கிறதான்னு பார்த்து தான் தீட்சை கொடுப்பாங்க. ராமானுஜர் அதை மாற்றுதார். கடவுளை அடையிறதுக்கு வரம்பு எதுக்கு அப்படின்னு கேட்டார். வரம்பு இருந்தால் வைஷ்ணவம் குறுகிறோம். ஆண்டாளே வையத்து வாழ்வீர்கள்னு கூப்பிடுற போது நாம ஏன் அதை சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இதனால் அவர் அந்த வரம்பை அறுத்தறிஞ்சார். அது முதற்கொண்டு வைஷ்ணவம் வந்து ஓங்கி வளர ஆரம்பிச்சது. ஸ்ரீ வைஷ்ணவம் ஞானத்தில் தலை சிறந்தவராக இருந்தார். ஆச்சார அனுஷ்டானங்களையும் கடைசி வரையும் கடைபிடித்தார். இதை பற்றி வேதாந்த தேசிகரும் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய சந்தியா முதலான அனுஷ்டானங்களை கடைசி நாள் வரைக்கும் பின்பற்றினார்னு சொல்லியிருக்கிறார். ராமபிரானுக்கு பெருமாள்னு பேர், லக்ஷ்மணனுக்கு இளைய பெருமாள்னு பேர். ராமனும் லக்ஷ்மணனும் அவதாரம் ரெண்டு பேருமே, ராமபிரான் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே வந்து ஒன்று போல் அவதரித்தாங்க. இப்போ லக்ஷ்மணனுக்கு லக்ஷ்மண முனி அப்படிங்கிற அர்த்தத்தில் ஒரு பேரை இவருக்கு ராமானுஜர் பேரில் வைக்கிறாங்க. அதாவது ராமானுஜர் வந்து லக்ஷ்மணனுடைய அவதாரம் அப்படிங்கிற அர்த்தத்தில் லக்ஷ்மண முனிங்கிற பேரும் உண்டு. துறவிகளுக்கு தலைவர் அப்படிங்கிற பொருளில் யதிராஜருங்கிற பேர், யதிபதிங்கிற பேர் அவருக்கு உண்டு. பகவானை விட கருணை மிக்கவர் அப்படிங்கிறதுனால எம்பெருமானார் அப்படின்னு பேர் வந்தது. பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதுனதுனால ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு ராமானுஜருக்கு. இறைவனே இவரோட இருந்ததுனால உடையவர் அப்படின்னு சொல்லப்பட்டார். திருப்பாவை பதங்களை பரப்புனதுனால திருப்பாவை ஜீயர் அப்படிங்கிற பேரும் உண்டு. ஸ்ரீபெரும்புதூர்காரர்கள் இவரை சுவாமி அப்படின்னு தான் அழைச்சாங்க. ஆளவந்தார் அப்படிங்கிற ஒரு மகனீயரை தம்முடைய ஆச்சாரியராக கருதி தியானித்து வந்தார். ஆளவந்தாருடைய சீடர்கள் தான் ராமானுஜருக்கு ஆச்சாரியர்களாக இருந்தாங்க. பெரிய நம்பி அப்படிங்கிறவர் பஞ்ச சம்ஸ்காரம் செய்தார். திருக்கோஷ்டியூர் நம்பி சாஸ்திர ரகசிய அர்த்தங்களை கற்பித்து கொடுத்தார். திருமாலை ஆண்டான் அப்படிங்கிறவர் திருவாய்மொழி பொருளை உபதேசித்தார். திருமலை நம்பி ராமாயண விசேஷ அர்த்தங்களை ராமானுஜருக்கு உபதேசித்து கொடுத்தார். திருவரங்க பெருமாளரையார் பல சோஸ்திரங்களை கற்றுக் கொடுத்தார். நாதமுனிகள் தான் திவ்ய பிரபந்தங்களை வெளிப்படுத்தினாங்க, கொடுத்தாங்க. அப்படின்னா கூட ராமானுஜர் காலம் வரைக்கும் அந்த தமிழ் வேதம் பெரிய அளவில் பரவலை. ராமானுஜரே திவ்ய பிரபந்தத்தை நாடெங்கும் ஓதும்படி செய்தார். இதனால் திருவாய்மொழிக்கு பெற்றதாய் நம்மாழ்வார், வளர்ப்புதாய் ராமானுஜர் அப்படிங்கிற ஒரு வழக்கு, ஒரு மரபு சொல்லும் வந்தது. பகவானுடைய பாதங்களுக்கு சடகோபன் நம்மாழ்வார் பேர் வச்சிருக்கிறாங்க. நம்மாழ்வாருடைய பாதங்களுக்கு ராமானுஜர் பேர் வச்சிருக்கிறாங்க. ராமானுஜருடைய பாதங்களுக்கு முதலியாண்டான் பேர் உண்டு. மகான்கள் அவங்களுடைய அவதாரம் மக்கள் நன்மைக்காகத்தான். ராமானுஜர் வந்த பின்னர் தான் கோவில்களில் பெண்களுக்கு பக்தி செய்கிற சுதந்திரம், சாத்வீகமான உணவு உண்ணும் முறை இதுகெல்லாம் வந்தது. சாஸ்திரங்களில் கடினமான கருத்துக்கள் உண்டு. அதுகளை சாதுக்கள் மகான்கள் தம்முடைய வாழ்க்கை மூலமாக எளிதாக நடந்து காட்டி உபதேசிக்கிறாங்க. இறைவனே தம்முடைய கிருபா சக்தியை ஆச்சாரிய வடிவில் அனுப்புகிறார். அவங்களுடைய போதனைகளை ஏற்று நடக்க முயற்சிக்கிறது நம்முடைய கடமையாகும். இதை இந்த நல்ல நாளில் நாம் நினச்சி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.